வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா அந்த செடான் கார்களுக்கான வரவேற்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வந்தாலுமே கூட செடான் கார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சில பிராண்டுக்கிட்ட மட்டும்தான் அந்த டைப்பில் கார்கள் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அப்கமிங் 4 செடான் கார்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோன்னா CRTA கார் வந்து டாப்பில் வந்து போயிட்டுருக்கு. அந்த CRTA காருக்கு போட்டியாக Mahindra பிராண்டில் எந்த ஒரு காருமே வந்து கிடையாது. பட் இப்போ அடுத்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான காரை கிரெட்டாவுக்கு போட்டியாக Mahindra நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஸ்கோடா நிறுவனம் குஷா காரில் ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து காரில் வந்து என்ட்ரி வந்து ஆக போகுது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல அப்கமிங் செடான் கார்கள் பற்றி இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். 2026 செகண்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா நிறுவனம் அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய ஸ்லாவியா காரில் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ ஆல்ரெடியே வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய மாடல் பொறுத்த வரைக்கும் 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் அப்டேட் வந்து பண்ணாங்க. 4 வருஷமாக மேஜராக எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து கொடுக்கல. அதனால் வந்து ஃபேஸ் லிஃப்ட் ஸ்லாவியா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. என்னென்ன மாதிரி விஷயங்கள் சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னா பம்பரோட டிசைன் வந்து மாறும், ஹெட்லாம்பை வந்து ட்வீக் பண்ணி டிசைன் வந்து மாற்றுவாங்க, டெயில் லேம்பும் நமக்கு வந்து அதோட டிசைன் வந்து மாறலாம். அதேமாதிரி இண்டிகேட்டர்ஸ் வந்து புதுசாக கொடுக்கலாம். இதை தாண்டி பார்த்தோன்னா touch operated climate control system அப்படிங்கிறது கண்டினியூ ஆகும். ஓல்டு மாடல்லையும் அப்படி தான் இருக்குது, நியூ மாடலில் தான் வந்து வரும். அடுத்து ரியர் வியூ கேமராவை பொறுத்த வரைக்கும் அது வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணி அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்துடும். அதேமாதிரி மெக்கானிக்கல் சேஞ்சஸ்னு பார்த்தோன்னா பெருசாக எதுவுமே வந்து இருக்காது. பட் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து 6 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி 8 ஸ்பீட் யூனிட்டாக வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது இன்னுமே வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்லாவியாவை தொடர்ந்து ஃபோக்ஸ்வாகனும் வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. விர்டஸ் காரில் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஃபோக்ஸ்வாகன் பிராண்டுக்கு கீழே தான் வந்து ஸ்கோடா நிறுவனம் வந்து வரும். இப்போ நம்ம ஸ்லாவியா கார் வந்து பார்த்தோம், அதே பிளாட்ஃபார்மில் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு கார் தான் வந்து விர்டஸ். இந்த கார்லேயுமே பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்காக சில சேஞ்சஸ் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. சில புது ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணலாம். அதேமாதிரி இன்ஜின் டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் சேம் அப்படியே கண்டினியூ ஆகும். முன்னாடி நம்ம ஸ்லாவியாவில் எப்படி பார்த்தோம், 6 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன் பதில் 8 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொடுப்பாங்கன்னு, அதே அப்டேட் வந்து வரப்போகிற விர்டஸ்லையும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி கரண்ட் விர்டஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து 2022 தான் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் வந்து ஆக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து ஸ்லாவியா மற்றும் விர்டஸ் இந்த ரெண்டு கார்லையுமே வந்து நமக்கு ஃபேஸ் லிஃப்ட் மாடல் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா ஹுண்டாய் நிறுவனம் வெர்னா காரில் வந்து புது அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. அநேகமாக வந்து இப்போ மார்ச் மாதம் நெக்ஸ்ட் இயர் வந்துச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் 3 வருஷம் ஆயிடுச்சு வெர்னால் அப்டேட் வந்து கொடுத்து. அதனால வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து வரப்போகுது. ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து அடுத்த வருஷம் செகண்ட் குவார்ட்டரில் இந்த மாடல் வந்து விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணப்பட்ட மாடலில் பார்த்தோம் அப்படின்னா ஹெட்லாம்போட டிசைன், அதே மாதிரி சி பில்லர் வந்து இன்னுமே ஆங்குலராக இருக்கிற மாதிரி வந்து மாற்றிருக்காங்க. எக்ஸ்டீரியராக பார்த்தோன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்டீரியராக போனோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஹுண்டாயில் வந்து வென்யூ கார் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த வென்யூ காரில் இருக்கிற மாதிரி பெரிய சைஸில் நமக்கு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்துடும். அதே மாதிரி இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் அதோட டிசைனும் வந்து மாறுது. 12.3 இன்ச்சில் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. மெக்கானிக்கல் சேஞ்சஸ் பெருசாக வந்து இருக்காது. இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியரில் காஸ்மெட்டிக் அப்டேட் மட்டும் வரப்போகிற ஹுண்டாய் வெர்னா காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹோண்டா வந்து சிட்டி கார்லையுமே அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. சிட்டியை பொறுத்த வரைக்கும் 2008இல் தேர்ட் ஜென்ரேஷன் மாடல் விற்பனைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜென்ரேஷன் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சாவது ஜென்ரேஷன் கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. ஆறாவது தலைமுறை காரை 2026 எண்டு அப்படி இல்லைன்னா 2027இல் விற்பனைக்கு வந்து கொண்டு வரலாம். இப்போ இந்த காரோட டிசைனே வந்து கம்ப்ளீட்டாக மாறும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து ஹோண்டாவில் பார்த்தீங்கன்னா சலூன் அப்படிங்கிற ஒரு காரை வந்து ஷோ பண்ணாங்க. அந்த காரை பேஸ் பண்ணி தான் வரப்போகிற சிட்டி மாடலோடைய டிசைன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. புது பிளாட்ஃபார்மில் தான் இந்த கார் வந்து வரப்போகுது. PF2 அப்படிங்கிற நியூ பிளாட்ஃபார்ம் நேம் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பெட்ரோல் இன்ஜின்லையும் வரப்போகுது, ஹைப்ரிட் இன்ஜின்லையுமே நமக்கு வந்து வருங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரோட டிசைன் வந்து மாறுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமே இன்னுமே பெட்டர் குவாலிட்டியில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து வருங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து சிட்டி காரில் மட்டும்தான் நமக்கு வந்து engine wise, design wise, cosmetic எல்லா விதமாகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மேஜர் சேஞ்ச் வந்து சிட்டி காரில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்த 4 காரில் சிட்டியில் தான் வந்து அதிகமான சேஞ்சஸ் வந்து வரப்போகுது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரெட்டா காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அந்த கிரெட்டா காருக்கு போட்டியாக Mahindra பிராண்டில் கார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு காருமே வந்து கிடையாது. ப்ரைஸ் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராக்ஸ் கார் வந்து இருக்குது, தார் ராக்ஸ் வந்து இருக்குது. அந்த தார் ராக்ஸோட டிசைனையும் கிரெட்டாவோட டிசைனையும் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரே மாதிரி இருக்காது, வேறு வேறு டிசைன் தான். இப்போ கிரெட்டாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு சிட்டியில் ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நல்ல கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். பட் அதுவே வந்து ராக்ஸ் போனோம் அப்படின்னா அதுவுமே கம்ஃபர்டபுளான கார் தான். பட் சிட்டியில் டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு பெரும்பாலும் வந்து ராக்ஸ் காரை யாருமே வந்து விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த ஒரு செக்மெண்ட் அப்படிங்கிறது மகேந்திரால இன்னும் வந்து எம்டியாக தான் இருந்துகிட்ருக்கு. முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா XUV 500 அப்படிங்கிற ஒரு கார் வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து 7 சீட்டர் மாடலில் விற்பனையில் வந்து இருந்துச்சு. அது ஒரு ஃபேமிலியாக ட்ரிப்பு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ அந்த காரை வந்து புதுசாக புது நேமில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே மகேந்திராவில் வந்து XUV 300 இருந்துச்சு. அதை தான் இப்போ ரீசெண்டாக 3XO அப்படின்னு வந்து அப்டேட் பண்ணாங்க. 3XOக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. 3XO பொறுத்த வரைக்கும் ஒரு காம்பாக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் வரும். அது வந்து நெக்ஸானு, பிரஸா இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக வந்திருக்கு. இப்போ கிரெட்டாவுக்கு போட்டியாக தான் பார்த்தீங்கன்னா 5XO அப்படிங்கிற காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த 5XO அப்படிங்கிற பேரை ஆல்ரெடி வந்து அவங்க ரிஜிஸ்டர்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி மல்டிபிள் எஸ்யூவிக்களை வந்து வரப்போகிற இயர்ஸில் Mahindra நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதில் வந்து 3990 எம்எம்லேருந்து 4320 எம்எம்ல பார்த்தீங்கன்னா இந்த லென்த்தில் நிறைய கார்கள் வந்து வரப்போகுது. அதில் அவங்க வந்து விஷன் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மாடல் வந்து ஷோ பண்ணாங்க. இந்த விஷன் எக்ஸ் அப்படிங்கிற கான்செப்டை தான் வந்து 5XO அப்படிங்கிற பேரில் 4.3 மீட்டர் லென்த்தில் வர மாதிரி இந்த 5XO காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வருவாங்க. இது வந்து டிசைன் அடிப்படையில் எடுத்துக்கிட்டோன்னா அப்படியே டேரெக்டாக கிரெட்டாவுக்கு போட்டியாக வந்திருக்கும். முன்னாடி இருந்த XUV 500 பொறுத்த வரைக்கும் 7 சீட்டர். பட் இப்போ வரப்போகிற மாடல் பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் தான். பட் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக வந்து கொடுக்க போகிறாங்க. கிரெட்டா காருடைய பெரிய ஒரு வெற்றி என்னென்னா பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும், கேபினும் நல்லா ஸ்பேஷியஸாக வந்திருக்கும். அப்போ கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான போட்டியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த 5XO அப்படிங்கிற காரை வந்து கொண்டு வர போகிறாங்க. நல்லா அக்ரெசிவான ஒரு லுக்கில் வந்து இருக்க போகுது. பானட் வந்து ஒரு ரைஸ்டு பொசிஷனில் வந்து வைக்க போகிறாங்க. 18 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். ஃப்ளஷ் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. Mahindra அவங்களுடைய கார்களில் வழக்கமாக கொடுத்துட்ருக்கக்கூடிய கனெக்டட் ஸ்க்ரீன் கர்வ்டு டைப்பில் வர மாதிரி அந்த ஸ்க்ரீன் செட்டப் வந்து வருங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரெக்டாங்குலராக வந்து ஏர் வெண்ட் வந்து வரப்போகுது. 3 ஸ்போக் ஸ்டேரிங் வீல் வந்து கொடுக்க போகிறாங்க. இதை தாண்டி வந்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோம்னா 1.2 litre TGDI 1.5 litre diesel engine. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3XO காரில் இருக்குது. அந்த இன்ஜினை அப்படியே 5XO கார்லையுமே நமக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. பட் 3XO பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி. வரப்போகிற 5XOங்கிறது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி. அப்போ அதோட பவர் போதுமா அப்படின்னா இன்ஜினில் வந்து கண்டிப்பாக டியூன் பண்ணுவாங்க. 5XOக்கு ஏற்ற மாதிரி பவர் டெலிவரி அதிகப்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கூடவே பார்த்தோம் அப்படின்னா 2.2 litre diesel engine, 2.0 litre TGDI இன்ஜினும் வந்து இந்த 5XO காரில் வந்து கொடுப்பாங்கன்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து மல்டிபிள் இன்ஜின் ஆப்ஷனில் 5XO car இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கோடா நிறுவனம் வந்து குஷாக் காரில் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து 2026 ஸ்டார்டிங்லேயே விற்பனைக்கு வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி கரண்ட்டாக விற்பனையில் இருக்கக்கூடிய குஷாக்கில் வந்து சிங்கிள் பேன் எலக்ட்ரிக் சன்ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து Signature, Sportline, Monte Carlo, Prestige இந்த மாதிரி வேரியண்ட்டில் மட்டும் நமக்கு வந்து வருது. என்ட்ரி லெவல் வேரியண்ட்டில் வந்து இது வந்து கிடையாது. நமக்கு வந்து மிட் வேரியண்ட்லேருந்து டாப் வேரியண்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேன் சன்ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. இப்போ அதே மாதிரி வந்து பனரோமிக் சன்ரூஃபையும் வந்து மிட்லேருந்து டாப் வேரியண்ட் வரைக்கும் கொடுக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த செக்மெண்ட்டில் காம்படிட்டிவ் கார்களில் பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து இருக்குது. அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குஷாக்கில் இந்த ஒரு வசதி வந்து வரப்போகுது. கூடவே பார்த்தோன்னா லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வந்து வரப்போகுது. இப்போ இந்த லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி அப்படிங்கிறது கிரெட்டா, செல்டோஸு, கர்வு, எலிவேட் இந்த மாதிரி எல்லா கார்கள்லையுமே கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் வந்து குஷாக் கார்லையுமே அந்த அப்டேட் வரப்போகுது. ஆல்ரெடி குஷாக் பொறுத்த வரைக்கும் குளோபல் NCAPயில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கின ஒரு காரு. இப்போ ஆல்ரெடி சேஃப்டிக்காக 6 airbag, electronic stability control, ABS with EBD, multi collision braking, hill hold control, electronic differential lock, traction control system இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதோடு சேர்த்து பார்த்தோன்னா லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜியும் வந்து வரப்போகுது. நன்றி.